வணக்கம். ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னால நினைக்கிறேன், மதுரையில கூடல் நகருங்கிற பகுதியில 5 சபைகள் ஒரே நாள்ல அடிச்சு நொறுக்கப்பட்டது. அது நடந்த அடுத்த நாள் காலையிலே நீங்க விமானத்துல பறந்து வந்து மதுரையில இறங்கி காலையில இருந்து மதியம் 3 மணி வரைக்கும் அந்த 5 சபைகளையும் வந்து பார்வையிட்டு அந்த மக்களுக்கு ஆறுதல் சொன்னீங்க. அதற்கு பிறகு ஜீசஸ் கால்ஸ்ங்கிற இடத்துல எல்லாரும் ஒருங்கிணைந்து நின்னாங்க. அந்த கூட்டத்திலையும் நீங்கள் கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவா பேசுனீங்க. பிறகு பிற்பகல் 3 மணிக்கு மேல அந்த அடிபட்டவர்கள் எல்லாம் அரசு ராஜாஜி மருத்துவமனையில இருந்தாங்க, அவங்களை எல்லாம் போய் சென்று பார்த்தீங்க. ஆனால் அதையெல்லாம் முடிச்சுட்டு உடனே திரும்ப விமானம் ஏறிட்டீங்க. அறைக்கு கூட போகல, ஓய்வு கூட எடுக்கல. ஆனால் அப்படி நீங்கள் இந்த மக்களுக்காக விழுந்து விழுந்து அவர்கள் துயரப்படும் போது துன்பப்படும் போதெல்லாம் நீங்கள் நிற்கிறீங்க. ஆனால் இந்த அருட்தந்தையர்கள், இந்த பேராயர் ஆயர் பெருமக்கள் திருப்பலியில வாய் கூசாம ஒவ்வொரு தேர்தலும் 2019 இருந்து இப்ப முடிஞ்ச 2024 தேர்தல் வரைக்கும் திருப்பலியில அந்த ஆல்டர்ல திருப்பலி பீடத்துல நின்னுகிட்டு சீமானுக்கு போடாத அப்படிங்கிற கணக்கு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. அந்த கணக்கை மட்டும் கொஞ்சம் விளக்குங்க.
உலக தமிழ் கிறிஸ்தவர் இயக்கம் நடத்தும் உரையாடுவோம் வாருங்கள் என்ற செந்தமிழன் சீமான் கருத்துரை கூட்டம் சமீபத்தில் நடந்து முடிந்தது. அந்த கூட்டத்தில் அருண் ஜெயசீலன் என்ற கிறிஸ்தவர் ஒருவர் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி மதுரையில கூடல் நகர்ன்ற பகுதியில ஒரே நாள்ல 5 கிறிஸ்தவ சபைகள் வந்து அடிச்சு நொறுக்கப்பட்டுச்சு. அது நடந்த மறுநாளே நீங்க விமானத்திலிருந்து பறந்து வந்து மதுரையில இறங்கி காலையிலிருந்து மதியம் 3 மணி வரை அந்த சபைகளை பார்வையிட்டு அந்த மக்களுக்கு ஆறுதல் சொன்னீங்க. அதுக்கப்புறம் ஜீசஸ் கால்ஸ்ன்ற இடத்துல எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு நின்னாங்க. அங்கேயும் நீங்க கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவா பேசுனீங்க. அதுக்கப்புறம் மதியம் 3 மணிக்கு மேல மதுரை ராஜாஜி மருத்துவமனையில அடிபட்டிருந்தவங்க எல்லாத்தையுமே போய் பார்த்தீங்க. அதுக்கப்புறம் அறைக்கு கூட போகல, ஓய்வு கூட எடுக்கல, அப்படியே விமானம் ஏறிட்டீங்க. அப்படி நீங்க விழுந்து விழுந்து இந்த மக்கள் துன்பப்படும் போதும் துயரப்படும் போதும் அவங்க கூட நிக்கிறீங்க. ஆனா இந்த அருட்தந்தையர்கள், பேராய ஆயர் பெருமக்கள் திருப்பணியில வாய்க்கூசாம ஒவ்வொரு தேர்தலையும் 2019ல இருந்து 2024 இப்ப வரைக்கும் திருப்பணி பீடத்துல நின்னுக்கிட்டு சீமானுக்கு ஓட்டு போடாதன்னு சொல்றாங்க. அந்த கணக்கு தான் இப்ப வரைக்கும் எனக்கு என்னன்னு தெரியல, அதை கொஞ்சம் விளக்குங்கன்னு சீமான்ட்ட கேட்டிருக்காரு. இந்த வீடியோவானது தற்போது இணையத்துல வேகமாக பரவி வருகிறது.